திருப்பெருந்துறை கோவிலுக்கு வாராம பித்த உலக பெருந்துறை பரப்பினுள்ளே மாட்டிக்கின சாமி. என் ஆசை எப்படி இருக்கு தெரியுமா? மதம் பிடிச்ச யானை மாதிரி இருக்கு சாமி. என்னவோ என்னென்னமோ பண்ணுது. ஒரே கல்வி மெய்ஞான கல்வி படித்தா போதுமே. ஆனால் இங்கே பல கடல் போல கல்வி இருக்குது, உலக கல்வி. செல்வம் அல்லலையே செய்யணும் தெரிஞ்சும் அந்த செல்வத்தை சேர்க்கப்படுது. சொத்து, சுகம், வீடு, பணத்தை தேடி தேடி ஓடுறதும், அதுக்கப்புறம் பணம் கிடச்சுன்னா வீடு கட்டுறதும், இப்படியே போய் வயசே ஆயிடுது. ஆனால் உன்னை வந்து பிடிச்சிக்கினா எல்லாமே நீ கொடுக்க போகிற. இது தெரியாமல் எல்லாம் நான் நான் எனது எனது என்ற இந்த அகங்காரத்துலேயும் மமகாரத்துலேயும் ரெண்டு காரத்துலேயும் மாட்டிக்குது சாமி, மாட்டிக்கணும் சாமி. அந்த அக்காரத்தை, அகங்காரத்தை, மமகாரத்தையும் காரத்தை அடித்து அடித்து அனுபவம் ஊட்டணும் சாமி. நீங்கள் தான் அனுபவம் ஊட்டுறீங்க, தெரியுது. தெரிஞ்சு வந்து பிடிக்க மாட்டேன்னு இந்த மனசு சாமி. நெருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சு அற நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து எய்த்து இடைவருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கு இடை போகா இளமுலை மாதர் மேல் அவருடைய கூர்த்த நயன கொள்ளையில் மாட்டிக்கின சாமி. காமும் சுறா வாய்ப்பட்டுட்டேன் சாமி. தெரிஞ்சு தெய்வம் இருக்குன்னு உங்ககிட்ட வரலான்னு பார்த்தா ஆறு கோடி மாயா சக்திகள் மாழையை தொடங்கிடுச்சு சாமி. நாத்திகம் பேசி நாத்தழும்பு ஏறுகின்ற அந்த அயலவர் கூட்டம் வந்து என்னை பிடிக்குது சாமி. சிவனே, சொந்தம் பந்தம் எல்லாம் அருவினை சுற்றம். உங்ககிட்ட வரலான்னு பார்த்தா அதுக்குள்ளவாடா திருநூறு மூணு கிட்ட பூசனா ஒரு கேலி, கண்டமணி கழுத்தில் கட்டினா ஒரு கேலி. என்ன சாமி இப்படி? இதெல்லாம் சொந்த பந்தமா? உண்மையான சொந்தம் நீதானே அண்ணாமலை. அப்பா போயிடாதரா போயிடாதரா, ஏதோ நம்ம உண்மை கெட்டு போகிற மாதிரி. இவங்க கெட்டு போயின்னு இல்லாமல் நம்ம நல்லது பக்கம் வந்தால் நம்மள வேற கூப்பிட்டுக்கிறாங்க. அழைத்து பதறி அடாடாடாடா இந்த விரதம் இரு அந்த விரதம்னு சொல்லி இதுதான் பெரிய விஷயம் மாதிரி வேதியர்கள்லாம் காட்டுறாங்க. விரதமெல்லாம் ஆண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் என்று திருநாவுக்கரசரும் விரதங்களால் வாடி ஞானம் என்னாவது என்று திருஞான சம்பந்தரும் அன்பு செய்யுங்க அன்பு செய்யுங்கன்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அண்ணாமலை விரதமே மேலானதுன்னு வேதியர் சொல்கிறாங்க. மெய்ஞானம் போகணுமா, இதுதான் சாத்திரம் அப்படின்னு காட்டுறாங்க. இந்த சமயவாதிகள் மதவாதிகள்லாம் தன்னுடையதான் பெருசுன்னு சொல்லி அரட்டுறாங்க. கொஞ்சம் விட்டா மிரட்டுறாங்க சாமி. சிவபெருமானே பாருங்க ஐயா, மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்டை மாறுதும் சுழல் காற்று சண்டை மாறுதும். சுழல் காற்று என்ன பண்ணுதுன்னா, கடவுள் என்பதே உள்பொருள், மிச்ச வேற எதுவும் மாயத்தோற்றம்னு கூறுறாங்க. உயிரும் இல்லை உலகமும் இல்லை, எல்லாம் மாயன்னு சொன்னால் இது ஒரு சுழற்காற்று மாதிரி எனக்கு படுது சாமி. ஆயுதர்கள் இருக்காங்களே, காட்சியில் கண்ணால் பார்த்தாதான் சாமி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இவங்களுக்கு உயிர் என்பது உடம்பா மனமா பிராணனான்னு கூட வேறுபாடு தெரியல அவங்களுக்கு இருக்கு. கலாபேதம் என்னும் பாம்பின் விடத்தில் ஒப்பாக பேசுகிறார் பெருமான். சிவனே ஐயா, உயிருக்கு விளைவிக்கும் கேடு இங்கே விஷமாக தெரியுது சாமி இவர்களுடைய மொழிகளிலிருந்து. உலகாயுதம் என்னும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்தை கடும்பிடம் எய்தி இவர்தம் மொழிகளையெல்லாம் நாம் கேட்டா சாமி பெரும் வஞ்சனைகள் நம்மை பற்றி சூழும் பொழுதே சாமி பயமா இருக்கு சாமி. அண்ணாமலை இவர்களுடைய கூற்றுகளையெல்லாம் கேட்டு தவறி போகாதபடி, முன்னர் தவத்தால பெற்ற உணர்வு நீங்காதபடி சாமி அண்ணாமலை உன்னையே பிடிச்சிக்கிட்டேன் ஐயா. தப்பாமே தாம் பிடித்தது சலிப்பில்லாமல் உன்னை பிடிச்சிருக்கேன் ஐயா. எப்படி உருகிறேன் தெரியுமா? தழல் நெருப்பு கண்ட மெழுகு மாதிரி உருகிறேன். தொழுது உளம் உருகி அழுது உடலில் ஒரு நடுக்கோட வந்துடுது ஐயா ஒரு நேரத்தில். உனக்கு தெரியாதாண்ணா, நீ தான் உள்ளே தான் இருக்கியா. உன்னை எப்படி பிடிச்சிக்கணும் தெரியுமா? ஒரு துரட்டு கொம்பு கொடிரு, அது ஏதாவது பிடிச்சா இழுத்துன்னு தான் வரும், இல்லை மாட்டிக்கும் அங்கேயே. அதே மாதிரி பேதை தான் சொல்கிறது தான் சரின்னு சொல்லுவான். ஆமாம், அப்படி கொடி கொம்பு தொரட்டு கொம்பு மாதிரி இல்லைன்னா பேதை மாதிரி நான் உன்னை பிடிச்சிருக்கிறேன் சாமி கெட்டியா, நீ தான் எனக்கு சாமி, நீ ஒருவன் தான் சாமி, அப்படி பிடிச்சிக்கணும் அண்ணாமலை. இடையறாத அன்பு ஞானம் அப்படி நினச்சி தான் உன்னை பிடிக்கிறேன். அப்பப்போ கொஞ்சம் அது காணாமல் போயிடுது சாமி. அந்த இடையறாத அன்பு எனக்கு உன் மேலே இருக்கணும் சரியா? நீ தான் எனக்கு அது கூட்டு வைக்கணும். ம் கூட்டு வித்தால் அருவர் கூடாதாரே அண்ணாமலை, உன் கூடயே இருக்கணும்னு நினப்பெல்லாம் சாமி. பௌர்ணமி திதியில் அற்புதமாக உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன், முழுநிலாவை பார்த்துக்கிட்டு சாமி அண்ணாமலை.
அழகாக காட்சி தரீங்களே. நேரம் இப்போது மூணு மணி ஆயிடுச்சு சாமி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிட போகுது. இடையறாத அன்பு. இந்த பச்சை மரத்தில் ஒரு ஆணி அடித்தா எப்படி அது இறுக்கிக்குமோ அந்த மாதிரி ஒன்று இறுக்கி அது உன் கூடயே ஓட்டின்னு இருக்கணும் சாமி. எப்போ ஒன்று நினச்சி கசிவது பெருகி பெரிய கருணைக்கடல் என மருகி அகம் குழைந்து அனுகூலமாய் மெய்வெதிர்த்து இந்த உலகத்தவர்கள்லாம் நம்மை பார்த்தா என்ன அவன் பேய் மாறிக்கிறான், ஏன்னா இப்படி சிவப்புத்து பிடிச்சி போச்சு உனக்கு, பைத்தியமானியா அப்படின்னு கேலி கிண்டல் பேசி சிரித்தாலும் எனக்கு கவலை இல்லை சாமி, அச்சம் இல்லை சாமி. நீ இருக்கிற அண்ணாமலை சென்று நாம் வேறு யாரையும் சிந்திக்கவும் தொழவும் மாட்டோம். அண்ணாமலை உம்மையே அபயம் என்று இருக்கின்றோம். ஏளனம் செய்தால் கூட நாணமின்றி நாடவர் பழித்துறையை எல்லாம் என்னுடைய ஒரு பாதுகாப்பாக வச்சுப்பேனே தவிர கோணுதல் அவர்கிட்ட சண்டையும் போக மாட்டேன். ஏன்? சைவ சமய நெறி பகையின்றி வாழும் பண்பு நெறி அல்லவா சாமி? நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க இல்லையா? இந்த உலகம் மால் கொண்டு மயக்கம் கொண்டு ஏதோதோ பொருள் பற்றி வாழுறாங்க சாமி. உயிருக்கான அந்த சதுரப்பாடு இல்லாமல் சதுரப்பாடு உடையவனே சதுரனே, அவங்களெல்லாம் பார்க்கும்போது பெரிய அதிசயமாக இருக்குது சரியா? ஆனால் நீ எனக்கு பேர் அதிசயத்தை விட்டுக்கிற பார், உன்னையே பிடிச்சிக்கூடிய ஒரு அன்பை எனக்குள்ளேருந்து எனக்கு தெளிவிச்சு தரிய சாமி. கற்றா மனம் என கன்று போட்ட பசு போல கதறினுக்கிறேன் சாமி. நீ கண்ணுக்குட்டி மாதிரி மாணிக்கவாசருக்கு வந்து அந்த மாதிரி எனக்கு வருவியா? மற்ற ஓர் தெய்வம் கனவிலும் நினையாது எங்கெங்கும் நோக்கினும் சிவமே எல்லாம் சிவனன் என்றாய் போற்றி அண்ணாமலை ஐயா. அரிமாள் அறிவுடைமையாலேயும் ஒரு மயக்கம் வருது சாமி, ஒரு கர்வம், அதோட எனக்கு வரல சாமி, வரக்கூடாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும். அறியாமையில் ஒரு மயக்கம் வருது சாமி. அந்த மயக்கத்தில் தான் ரொம்ப நாளாக கெட்டு போயிட்டு இருந்தேன் சாமி. கொஞ்சம் தேத்தி விடுங்க சாமி. மற்ற ஒரு தெய்வம் கனவிலும் நினைக்க மாட்டேன் சாமி. அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை மாணிக்கவாசகர் சொல்கிறாரே, அதுபோல் எனக்கும் ஒரு குருவை காட்டணுன்னா உன் மேலே இடையறாத அன்புல தெளிக்கும் போது சிவமே எல்லாம் என தெளிந்த நிலை கொடுக்கும்போது நீங்கள் குருவாக வந்து ஆட்கொள்வீங்கன்னு நல்லா தெரியும் சாமி. சிறுமையை இகழ்ந்து தெளிந்து தேறி திருவடி இணையை பிரிவறியா நிழல் போல தொடரணும் சாமி, உன் நிழல் போல தொடரணும், உன் கூடயே இருக்கணும், உன்னை பார்க்காம இருக்க முடியாது சாமி. முன்பின் ஆகி முனியாது அத்திசை என்பு நைந்து உருகி. பாருங்க, நான் கீழ் திசையில் இருக்கேன், நீங்கள் மேல் திசையில் அற்புதமாக காட்சி தரீங்க. என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பு எனும் ஆறு கரை அது புரள நண்புலன் ஒன்றி நாதா நாதா நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க என்று அரற்றி பிதற்றி உரை தடுமாறி மயிர்கூச்செறிய கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண் களிப்பு எய்த அதிலிருந்து அந்த களிப்பின் காரணமாக உள்ளம் குளிர்ந்து கண்களிலே நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர். சாயா அன்பு, எதின் மேலும் சாயாமல் இறைவா அண்ணாமலையே உன்மீதே சாருகின்ற அன்பு. மற்ற சார்புகளெல்லாம் ஒழிந்து போக சார்புணர்ந்து நின்னையே சாரும் அன்பு கொண்டு வளர்த்தாய் தாயே ஆகி வேதித்து எம்மை வளர்த்தெடுத்த பெய்வளையோடு அருள் சக்தியோடு வளர்த்தாய் போற்றி. மெய்தரு வேதியனாகி வினைகெட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி.